ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கணப்பா.
தம்ப்நெயில பார்த்த உடனே ஒரு மாதிரி குதூகலமா வந்து நம்ம வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க.
அம்மா
எஸ், இன்னைக்கு வந்து பிரபாகரனை நம்ம வச்சு செய்ய போறோம். இந்த பிராங்கை வந்து நான் பண்றதுக்கு ஒரு ரெண்டு ரீசன், முக்கியமான ரீசன் இருக்கு. ஒன்னு வந்து சாரி ரெண்டு இல்ல மூணு ரீசன் இருக்கு. ஒன்னு வந்து என்னை வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு பிராங்காவே என்ன என்னைய மட்டுமே பிராங்க் பண்ணி பிராங்க் பண்ணி வந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்களும் வந்து கமெண்ட்ல வந்து சிரி சிரின்னு சிரிச்சு அடுத்தடுத்த பிராங்க்ல என்னைய பிராங்க் பண்ணி சந்தோஷப்பட்ட பிரபாகரனை பழி வாங்குறதுக்காகவும், அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த பிராங்கை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நம்மளோட ஏபி ஃபேமிலியே நிறைய பேர் வந்து எனக்கு இந்த ஐடியாவை கொடுத்துருந்தீங்க. லைக் இதில் இன்ஸ்டாகிராமில் இதுலேயும் சரி, மெசேஜ்லேயும் சரி, யூடியூப் வீடியோஸ் கமெண்ட்ல வந்து என்ன பிராங்க் அடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா கொடுங்கன்னு சொன்னதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நான் அதை பார்த்த உடனே டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா அதை அவன் பார்த்துட்டான்னா கண்டுபிடிச்சிருவான். ஸோ அதனால வந்து அதை டெலிட் பண்ணி விட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதுக்காகவும் இன்னைக்கு காலையில், ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து அமாவாசை, இன்னைக்கு காலையில் வந்து எப்பவுமே ஷூட்டிங் இல்லை அப்படின்னா நம்ம காலையில் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் பிரபா எழுந்திருப்பான். இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டான், கடகடன்ட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து கிச்சனுக்கு வந்தான். வந்தோடனே என்னப்பா டீ ஏதாவது போட்டு தரவா, க்ரீன் டீ ஏதாவது போட்டு தரவான்னு கேட்டா, இல்லை இல்லை நான் போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வரேன், இன்னைக்கு மட்டன் சுக்காவும் மட்டன் குழம்பும் வச்சிடுறியா அப்படின்னு. அப்போ தான் நான் சொன்னேன், எப்பா இல்லைப்பா இந்த மாதிரி இன்னைக்கு வந்து அமாவாசை, இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஏதாவது மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு எதனா ஒரு விரதம் இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன சொன்னதுதான் ஒரு தப்பு மக்களே. அவன் பண்ணா பாருங்க ஒரு பாடு, என்னாலதான் இன்னும் நீ என்ன வந்து என்னை நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொல்றது, நான் வந்து இன்னைக்கு சாப்பிட்டே தீர்வேன், எனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா நான் சாப்பிடக்கூடாதா, அப்படி இப்படி ஆச்சு பூச்சின்னு கத்துனான். சரி இப்போ எனக்கு பண்ணி தர முடியுமா முடியாதானா, முடியாது அப்படின்னு சரி நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான்.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
ஸோ இப்போ வெளியே போயிட்டு மட்டன் பிரியாணி மட்டன் சுக்கான்னு நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துட்டு தான் வீட்டுக்கு வருவான். இதில் எனக்கு என்ன ஒரு கோவம்னா, போய் சாப்பிட போனானே உனக்கு எதனா வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டானா, அதுவும் கேட்கல. So I am very depressed.
Wait a minute.
இன்னைக்கு வந்து அமாவாசை, இன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஸோ இதுக்கு வந்து அவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரே நோக்கத்துக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இன்னைக்கு வந்து சாமி ஆடி அவனை வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
சாமி ஆடுற விஷயத்துல எப்படி பயப்படுவானா மாட்டானா, இது ஏன் இது இந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்திருந்தது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மெசேஜ்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் ஏன் இத்தனை நாள் அது இது பண்ணலன்னா, சாமியார்னா அவன் என்ன பயப்படுவா போறான், அதுக்கு எதுக்கு அவன் வந்து சாமிக்கு எதுக்கு பயப்பட போறான், பேய் வந்து பேய் பிடிச்ச மாதிரி பண்ணா கூட பயப்படுறதுக்கு வந்து சாமியார்னா எதுக்கு அவன் பயப்பட போறான், எப்படி பிராங்க் பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சேன். முந்தா நாள் வந்து பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில் போயிருந்தோம். ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஒரு அம்மன் கோவில் ஒன்று இருக்கு. அங்க போயிருந்தப்போ ஒரு அக்கா வந்து சாமி ஆடினாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், சாமி ஆடணும்னு எல்லாரும் கும்பிட்டாங்க பாருங்க. நானும் நின்று அர்ஜுனுக்கு காட்டி கும்பிட்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல திரும்பி பார்க்குறேன் ஆளை காணுங்க. நேரம் குடுக்குன்னு போயிட்டு இது கார்ல போய் உட்காந்துட்டு இருந்திருக்கான் போல. நான் இப்போ ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுக்கல, ஃபோன் போகல, சைலண்ட்ல போடுச்சு அந்த கோயிலுக்குள்ள போகும்போது. ஸோ ஃபோன் எடுக்கல, ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்கான். என்னப்பா அந்த அக்கா அப்படி சாமி ஆடுறாங்க ஐயோ அப்படின்னா. அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு தலைவனுக்கு வந்து சாமி வந்ததுன்னா பயம் அப்படின்ட்டு. சரி கண்டிப்பா நம்ம இந்த விஷயத்த வச்சு அவனை பிராங்க் பண்ணா ப்ராங்க்கும் ஆவான், பயமும் படுவான். அவனை வந்து இன்னைக்கு வந்து ஒரு வழியாக்கலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு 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 வில்லத்தனமான ஒரு அந்த மியூசிக், என்ன மியூசிக் அது, பாஷால ஆண்டனிக்கு ஒரு மியூசிக் போடுவாங்களே, அந்த மியூசிக்கோட நான் வந்து இன்னைக்கு என்டர் ஆகுறேன். ஸோ கீழே வரும்போது எப்படினாலும் கார் அந்த ஹார்ன் அடிக்கிறதுல தெரிஞ்சிடும் நமக்கு. கீழே வந்த உடனே போயிட்டு கேமராவை எங்கேயாச்சும் செட் பண்ணி வச்சுட்டு சாமி பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டு இருக்கேன். சாயங்காலம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு செட்டப் க்ரியேட் பண்ண போகிறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் எனக்கு சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஸோ மக்களே, I am ready. Prabhakaran வந்து பக்கத்தில் வந்துட்டான். இப்போ தான் ஃபோன் போட்டு ப பக்கத்தில் தான் இருக்கிறேன், பால் பாக்கெட் எதனா வாங்கலாமான்னு கேட்டான். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உருன்னே பேசிட்டு வச்சுட்டேன். என்னவோ ஏதோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வருவான். ஸோ அந்த அந்த ஒரு பதட்டத்தோடையே நம்மளோட ப்ராங்க் ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்படி வச்சேன்னா தெரியாது. ஓகே மக்களே, ஒரு வழியாக வந்து என் பிள்ளைய வச்சுட்டு கண்டிப்பாக ப்ராங்க் பண்ண முடியாதுன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அவனை போய் தூங்க வச்சாச்சு.
சூப்பர்.
இந்த ப்ராங்கை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம், தம்ஸ் அப் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராங்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், வாங்க போகலாம்.
திறந்துதான் இருக்கா? என்னப்பா பைத்தியம் பிடிச்சிருச்சா? நண்டு பொறிக்க தெரியுமா? ஆட்டுக்காலு சூப்பு தான் உனக்கு வைக்க தெரியுமா?
டேய்
என்ன என்னாச்சு?
ஆத்தா வந்திருக்கேன்டா.
ஆத்தா வந்திருக்கியா? பப்பா அங்கிட்டு காமெடி பண்ணா.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஓ, என்ன சூப்பராக இருந்துச்சு தெரியுமா ஆட்டுக்கால் பிரியாணி. பிரியாணி பிரியாணி தாயா. ம், குண்டு தூங்கிடுச்சா?
டேய்.
Oh no!
வாடா. உடுக்கை அடிடா, உடுக்கை அடிடா. என்னடா பண்ற?
ஹலோ அண்ணே.
என்ன பண்ற?
அண்ணே பக்கத்துல வீட்டில் இல்லையா நீங்க? எப்போ வருவீங்க? ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த கூப்பிட்றேன்.
டேய், ஆத்தாவ கவனிடா.
ஏய் இங்கே பாரு, விளையாடாத.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஆத்தாவை பார்த்து ஏயும் பண்ணி.
யாருமே இல்லை அப்பார்ட்மெண்ட்ல, வெளியே யாருமே இல்லை, போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆஸ்காரோட வாங்க போற இப்படி நடிக்கிற.
வாடா. ஏய், பக்கத்துல போ.
டேய் வாடா, ஏய் போடா.
ஆத்தாவை குளிர் குளிர்ச்சி ஆக்குடா.
கிருணி பழம் ஜூஸ் கொண்டு வர வாத்தா.
எடி செருப்பண்ணா.
இங்க பாரு, நடிக்காத
ஏய், நக்கல் பண்ணாதடா. அமாவாசை எதுவுமா போய் உனக்கு ஆடு கேக்குது, ஆடு. ஆட்டுக்கறி சாப்பிட்டு வந்து ஆத்தாவை கோவத்துக்கு ஆளாக்கிட்டியடா. ஓ, நல்லா இருந்துச்சா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடா? இங்க வா, இங்க வா, வா.
விளையாடாத, எனக்கு பயமா இருக்கு.
வரியா இல்லையா? அப்படியே தூக்கிடுவேன். வா வா. ஆட்டுக்கறி எதுக்கு சாப்பிட்டேன்?
அழுதுருவேன், விளையாடாத.
ஆத்தா வந்திருக்கேன்டா.
ஏய் பயமுறுத்தாத, நான் அப்புறம் வீட்டுக்கே வரமாட்டேன், ஓடிடுவேன். எதுக்கு விளையாடுற?
ஐயோ, ஆத்தாவை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியடா.
சாமி விஷயத்துல விளையாடுற.
ஏ என்னாச்சு?
ஆத்தாவை குளிர்ச்சியாக்குடா.
ஆத்தாவை குளிர்ச்சியா குளிர்ச்சியாக்குன்னா ஐஸ் கட்டியை தான் எடுத்து கொடுக்கணும்.
கிண்டல் பண்ணாதடா. இன்னைக்கு எதுக்குடா ஆட்டுக்கறி சாப்பிட்ட? ஆட்டுக்கறி எதுக்குடா சாப்பிட்ட?
விளையாடாத,
ஆட்டுக்கறி எதுக்கு சாப்பிட்ட?
தெரியாம சாப்பிட்டேன் விடு.
இன்னைக்கு அமாவாசை உனக்கு தெரியுமா தெரியாதா?
அப்போ எனக்கு பாத்ரூம்ல தான்.
ஏய் நீ எந்திரிப்பா முதல்ல, பயமா இருக்கு எனக்கு.
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
தெரியும்,
அப்புறம் எதுக்கு ஆட்டுக்கறி சாப்பிட்ட?
தெரியாம சாப்பிட்டேன்.
எதுக்கு சாப்பிட்ட? கால்ல விழு, கால்ல விழு, விழுந்து மன்னிப்பு கேளு.
காலில் விழா.
விழுடா, ரத்தம் வந்திருக்குண்டா,
மன்னிச்சிரு ஆத்தா, மன்னிச்சிரு ஆத்தா, தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
விழுடா.
இன்னொரு வாட்டி சொன்னா போயிரு ஆத்தா. இதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேன்.
ஆத்தா வந்திருக்கேன்டா. உன் பொண்டாட்டிய நீ எத்தனை வாட்டிடா உன் பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லிருக்க?
பின்றால
நான் பொய் சொன்னதே இல்ல ஆத்தா.
கடந்த ஒரு மாசமா நீ என்னென்ன சொன்னு எல்லாம் அந்த ஆத்தாவுக்கு தெரியும். என்னென்ன பொய் சொன்னு ஒழுங்கா ஆத்தா கிட்ட சொல்லு. ஆத்தா கிட்ட போய் சொன்னா சாமி குத்தமாகி போகும். சொல்லு சொல்லு.
நான் போய் சொ நான் ஒரு மூணு அதான்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
விரதம் இருக்க சொல்லிட்டு சாப்பிட வேணாம்னு சொல்லுவான், நான்வெஜ் சாப்பிட வேணான்ட்டு.
ம் ம்
நான் ஒரே ஒரு தடவை தான் ஆத்தா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன்.
என்ன சாப்பிட்ட?
பிரியாணி
ஒரு வாட்டி தானே சாப்பிட்ட?
எப்பயுமே சாப்பிடுவேன்.
யாரை நம்புறனே தெரியல தாசனா.
அவகிட்ட போய் சொல்லிட்டு நீ எங்கெங்கெல்லாம் போனன்னு இப்ப சொல்லல. என் புள்ள என்கிட்ட வந்து கேட்கிறாளா, என் புருஷன் என்கிட்ட என்னென்ன போய் சொன்னான்னு இந்த ஆத்தா கிட்ட வந்து கேட்டாளா? அதுக்கு தான்டா ஆத்தா வந்திருக்கேன். சொல்லுடா, என்கிட்ட சொல்லுடா, நான் அவகிட்ட சொல்ல மாட்டேன்டா.
ஷூட்டிங் போய் சொல்லிட்டு தேட்டருக்கு போனேன் ஆத்தா,
போய் சொல்லிட்டு யாரு கூட?
படம் பார்க்கறதுக்கு.
என்ன படம்? யாரு கூட பார்க்க போன?
இப்போதான் ரீசெண்டாக வந்துச்சுல வடக்குப்பட்டி ராமசாமி.
இந்த ஆத்தாவோட பொண்ணையே நீ பயமுறுத்தி
ஆ?
இந்த ஆத்தாவோட பொண்ணையே நீ ஏமாத்திருக்கியா?
நான் வந்து நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேட்குறீங்களா?
நான் கேட்க மாட்டேன். நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட. கால்ல விழு, விழுந்து மன்னிப்பு கேளு. விழு விழு விழு. ம், விழுந்தியா?
ம்
இந்த ஆத்தா
அத்தா வேணாம் அத்தா, இதுக்கப்புறம் நான் பொய் சொல்ல மாட்டேன் அவகிட்ட. எங்கேயும் படத்துக்கு போக மாட்டேன். படத்துக்கு போனதுக்கு காரணமே பையனையும் தூக்கிட்டு வருவா, அப்புறம் படமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பயுமே ரெண்டு டிக்கெட் கேன்சல் ஆகிடுது, வேஸ்ட் ஆகிடுது எடுத்து. அதுக்கு தான் நான் மட்டும் போயிட்டு வந்தேன். மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை அத்தா. நீ முதல்ல இவளை விட்டு போயிருங்க அத்தா.
அவளை நீ சொன்ன உடனே போறதுக்காடா வந்திருக்கேன்.
அப்போ எப்போ போவீங்க
நான் எனக்கா தோன்றப்பதான்டா நான் மலை ஏறுவேன்.
அத்தா? வேணாம் அத்தா, பாவம் அத்தா, வா விட்டுரு அத்தா. ஐயோ அத்தா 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 வேணாம் அத்தா, நான் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன் அத்தா, உன்னை தொடக்கூடாது அத்தா. அத்தா பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான் அத்தா, விட்டுரு அத்தா, நான் மன்னிச்சிரு அத்தா.
ஆத்தா
இதுக்கப்புறம் நான் எதுவுமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். தேட்டருக்கு போக மாட்டேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அமாவாசை அன்னைக்கு விரதம் இருப்பேன்.
இனிமே உன் வாழ்க்கையில மட்டனே சாப்பிட மாட்டேன். ஆத்தா மேல சத்தியம் பண்றா? பண்ண மாட்டேன்னு சொல்லு. யோசிக்காத பண்ணு.
வாழ்க்கையிலே எப்படி அத்தா சாப்பிடாம
சாப்பிடக்கூடாது. ஆத்தா மேல சத்தியம் பண்ணு.
மட்டனே சாப்பிடக்கூடாதுன்னா எப்படி அத்தா? அது
ஏண்டா ஒரு சாமி உன் முன்னாடி வந்து நின்னு எனக்காக நீ ஒண்ணு செய்யறதுக்கு எதுக்கு அழுகுற?
சாமி தானே நீங்க, சாமி தானே நீங்க. நான் அழுகலை, நான் கண்ணுலாம் கலங்கலை
எதுக்கு கண்ணு கலங்குது?
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
ஆத்தா. நீ வந்து இங்கே பாருங்க, நான் எப்பயாச்சும் ஒரு தடவை சாப்பிட்டுப்பேன். நான் நான் இது இருப்பேன், விரதம் இருப்பேன். நான் நான் அதிகமாக நல்ல நாள் அதிகமாக சாப்பிட மாட்டேன். நான்
நான் சொல்றதை செய்யடா, நான் சொல்றதை செய்.
ஏன்
என் மேல சத்தியம் பண்ணு. நீ இதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நான் மாட்டேன்.
நான்வெஜ்லாம் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது ஆத்தா.
சாமி சொன்னா நீ கேட்க மாட்டியா?
நான்வெஜ் எப்பயாச்சும் ஒரு தடவை சாப்பிட்டுக்கிறேன் நான்.
ஏன்டா நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொன்னா அழுகுற?
அழுவலை, நான்
அழுகிறியே, கண்ணுல தண்ணி வருது.
அழுகலாம் இல்லை. நான் என்னை மன்னிச்சிரு ஆத்தா.
நான்வெஜ் வேணாண்டா, வேணாண்டா, கறி வேணாண்டா.
எப்பயாச்சும் ஒரு தடவை சாப்பிட்றேன் நான். இல்லை இருக்கட்டும், நான் எதனா நேர்த்திக்கடன் பண்ணிடுறேன்.
நீ வந்து சத்தியம் பண்ற வரைக்கும் நான் இங்க இருந்து போக மாட்டேன்டா.
நான் அத்தா என்னை மன்னிச்சிரு அத்தா. இவளை விட்டு போ முதல்ல, இவளை விட்டு போ அத்தா.
போக மாட்டேன்டா.
நான் நிறைய வேலை இருக்கு அத்தா.
நீ இனிமே மட்டனே சாப்பிடக்கூடாது.
சரி சாப்பிடல, இதுக்கப்புறம் மட்டனே சத்தியமா இதுக்கப்புறம் மட்டனே சாப்பிட மாட்டேன்.
என் மேல சத்தியம் பண்ணுடா. உம் நான் நான் போக மாட்டேன்.
ஏன்?
இனிமே உன் பொண்டாட்டி கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்றா.
ஆ சொல்ல மாட்டேன். நான் சொ அதான் சொன்னேனே அப்போதே.
பொண்டாட்டி கிட்ட சத்தியம் பண்ணு. சத்தியம் பொண்டாட்டி கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. யாருக்குடா போன் போடுற?
நீங்க உட்கார், ஒரு நிமிஷம் இருங்க அத்தா. இடிச்சுக்காதீங்க அத்தா, அவளுக்கு தான் வலிக்கும். நீங்க ஏன் சந்திரமுகி மாதிரி பண்றீங்க? ஹலோ அம்மா, அஞ்சலி. ஆமா, அவளுக்கு சாமி வந்துருச்சு. ஆமா, சாமி வந்துட்டு ஆடுறா, என்னென்னமோ பேசுறா, ஒரு மாதிரி இருக்கு, பயமா இருக்குது. என்ன பண்ணணும்? அப்படியா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
வண்டியாடா
ஆ இருமா இருமா.
கடைசி ஆத்தா கால்ல ஒரு வாட்டி விழு, ஆத்தா போயிடுறேன்.
ஆ என்னம்மா?
ஆத்தா ஆத்தா கால்ல விழுடா.
ஆ ஆ ஆ ஆத்தா இரு ஆத்தா, பேசிட்டு இருக்கேன்ல போன்ல.
ஆத்தாவே டிஸ்டர்ப் பண்றாங்கறியா? ஆத்தா கால்ல விழுடா, விழுடா, விழுந்தா நான் போயிடுவேன்டா, டைம் ஆகுதுடா.
ஆ சரிம்மா. ஆ ஆத்தா ஆத்தா ரொம்ப ஆடுது, என்னன்னு தெரியல. ஆ
கால்ல விழுடா.
தீ மிதிக்க விடணுமா? தீ மிதிக்கிறதுக்கு இப்ப நான் எங்க போறது? வீட்டுக்குள்ள எப்படி தீ இது பண்றது? ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு கொளுத்தி நடக்க விடவா? அப்படிலாம் முடியாது. குழந்தை இருக்கிற வீடு எப்படி முடியுமா? வேற எதனா சொல்லுமா? எப்படிமா மலை ஏத்துறது?
ஏ ஆத்தா வந்திருக்கேன்டா, ஆத்தாடா.
கேக்குதா? இருமா இருமா. மஞ்சள் தண்ணி ஊத்தணுமா? மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணிலாம் அப்படி ஊத்தியும் போகலனா, அப்படி ஊத்தி மலர்லன்னா என்ன பண்றது?
ஏய் கால்ல விழுடா, போறேன்டா, டைம் ஆகுதுடா ஆத்தாவுக்கு.
கால்ல எல்லாம் விழுகக்கூடாதா? காலில் விழுந்தா எந்த சாமி மலையேறாதா? அப்படியா? வேற என்னதான் பண்றது? சூடத்தை ஏத்தி வாயில போடணுமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சூடத்தை ஏத்தி வாயில போட்டா சாமி போய் மலையேறிடும்.
ஆத்தா மலையேறுறேன்டா,
இந்த இரு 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 கூப்பிடுறேன், மலையேறுது சாமி. இருமா இருமா. ஆத்தா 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 எந்திரி ஆத்தா ஆத்தா இங்க வாங்க ஆத்தா, இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க ஆத்தா, இங்க பாருங்க இங்க பாருங்க ஆத்தா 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 மலையேறாத ஆத்தா.
ஆத்தா மலையேறுறேன்டா.
ஏன் ஆத்தா மலையேறுற? உனக்கு என்ன ஆத்தா நான் குறைய வச்சேன்? இரு ஆத்தா, நான் சூடம் எடுத்துட்டு வந்துடுறேன், இங்கே இருங்க.
கால்ல விழுடா, நான் போறேன்.
காலில் பத்து தடவை விழுந்துட்டேன் ஆத்தா, என்னால இதை மறக்கவே முடியாது ஆத்தா. அந்த தருணத்தை எனக்கு வழங்கிய ஆத்தாவே,
இது ஓன் ரவுண்டு. இப்போ நான் திருப்பி கொடுக்க வேண்டிய தண்டனை.
இங்கே இருங்க ஆத்தாவே. ஆத்தா இரு ஆத்தா, வரேன் ஆத்தா, ஒரே நிமிஷம் சூடம் எடுத்துட்டு வரேன்.
ஏய் கால்ல விழுடா, நான் போறேன்டா.
இரு ஆத்தா, இரு ஆத்தா, சூடம் எடுத்துட்டு வரேன்.
எதுக்குடா?
அது சூடம் ஆத்தா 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 எந்திரி ஆத்தா, இங்க வாங்க இங்க வாங்க, எந்திரிங்க எந்திரிங்க.
நான் மலையேற போறேன்டா.
எங்க போறீங்க? இங்க வாங்க ஆத்தா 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 மலையேறாதீங்க ஆத்தா.
ஆத்தா மலையேறணும்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை ஆத்தா, அதை மட்டும் நிறைவேற்றிட்டு போ ஆத்தா.
என்ன?
இந்த அம்மன் படம் பார்த்துருக்கீங்களா? அம்மனே அம்மன் படம் பார்க்குமா?
ஆ
விளையாட்டு பிள்ளை ஆத்தா நான்.
அம்மன் படத்துல வந்துட்டு ரம்யா கிருஷ்ணன் வந்துட்டு, ஆமா அவங்க தான் அம்மன், அவங்க தான் அம்மனா வருவாங்க ஆத்தா.
ரம்யா கிருஷ்ணனா?
அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சொல்லு.
பரவாயில்ல, ரம்யா கிருஷ்ணன் வந்து
அம்மன் கிட்டே வந்து நீ சினிமாவை பத்தி பேசுறியா? அம்மனுக்கு சினிமாலாம் பிடிக்காதுடா.
அப்படியா ஆத்தா? இருந்தாலும் நான் சொல்றேன் கேட்டுக்க ஆத்தா.
ஆமா சொல்லு.
இந்த அடியேன் வீடு தேடி வந்திருக்கிற, உனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை.
ஏ நான் மலையேறணும்டா,
இரு இரு ஆத்தா. அந்த அம்மன் படத்துல வந்துட்டு
கோவில் நட சாத்துறதுக்குள்ள நான் மலையேறணும்டா.
கோயிலை நட சாத்திட்டாங்களே ஆத்தா. நான் வரும்போது எல்லா கோயில் மூடிதான் இருந்துச்சு. ஆ என்ன அடிக்கிற வெயில்ல குடுன்னா குளிருதா?
நக்கல்யா அவனுக்கு.
அம்மா தாயே, ஆத்தா ஆத்தா என் டவுட்டை மட்டும் நீ இது பண்ணிட்டு போ ஆத்தா.
எனக்கு மயக்கம் வருது.
என் ஆசையை நிறைவேத்த ஆத்தா. ஆத்தா ஆத்தா சொல்றதை கேளு ஆத்தா.
சொல்லுடா. ஏய் நான் மலை
அம்மன் படத்துல வந்துட்டு வீட்டுக்கு அம்மன் வந்தோடனையும் அந்த அம்மா வந்துட்டு வீட்டுல சத்தியம் பண்ணுவாங்க. சரி சரி இங்க பாருங்க அம்மா. ஆத்தா ஆத்தா என்னை பாரு ஆத்தா. சத்தியம் வாங்கிட்டு அப்படியே அப்படியே இருக்கீங்க, சூப்பரா இருக்கு ஆத்தா.
சொல்லுடா,
தெய்வமே, காலில் விழுந்தாச்சு, மூணு தடவை விழுந்தாச்சு ஆத்தா.
கால்ல விழு, விழுடா.
நான் சொல்றதை கேளு ஆத்தா.
ஆத்தா சொல்றத கேளுடா.
ஆத்தா I am telling you, you take me. C
இங்கிலீஷ்ல பேசினா ஆத்தாவுக்கு புரியுமாடா?
ஆத்தா, நான் சொல்றதை கேட்பே கேட்க மாட்டியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ அந்த அம்மன் படத்துல வந்துட்டு அந்த அம்மா ரிட்டர்ன் போனோடனேயும் ப்ளூ கலர்ல அப்படியே உருவம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருப்பீங்கல்ல ரம்யா கிருஷ்ணன் மேம் உருவத்துல, அந்த அந்த கெட்டப்ல ஒரே ஒரு தடவை காட்சி கொடுங்க அத்தா.
ம் ஓஹோ,
எனக்கு ரொம்ப நாள் ஆசை அத்தா, நேரில் பார்த்து கையெடுத்து கும்பிடணும்னு சொல்லிட்டு.
அப்படியெல்லாம் உடனே டிரான்சிஷன் போட முடியாதுடா.
டிரான்சிஷனா? ஆத்தாக்கு எப்படி டிரான்சிஷன்லாம் தெரியும்? ஆத்தா ஆத்தா ஆத்தாக்கு எப்படி டிரான்சிஷன்லாம் தெரியும்?
அது டக்குன்னு கேட்டா எப்படி போய் சொல்றது?
ஆத்தா சகலமும் அறிந்தவள்டா.
அப்புறம் மூவியை பத்தி பேசாதன்னு நீங்க, இது என்ன கொடுமை?
எனக்கு சினிமா பிடிக்காதுடா.
டிரான்சிஷன்ங்கிறது சினிமால தானே வரும்.
ஊசி போட்டு விட்டுருவேன். பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுறா.
ஆத்தா உன்னை மலையேத்த வேணாமா? உனக்கு எவ்வளவு வீடு இருக்கும், எவ்வளவு துறவு இருக்கும், தோட்டம் இருக்கும். ஆ காட்டுங்க ஆத்தா, ஆ காட்டுங்க ஆத்தா, ஆத்தா ஆ காட்டு ஆத்தா, ஆத்தா ஆத்தா மலையேறினாலும் வாயை திறந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க அந்த அம்மா.
ஐயோ வேணாண்டா, நான் மலையேறிட்டேன்டா. ஆத்தா மலையேறிட்டேன்டா.
ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க ஆத்தா, ஆத்தா தெரியும் ஆத்தா, வாங்க ஆத்தா, பிராங்க்னு தெரியும் ஆத்தா. வாயை காட்டு, வாயை காட்டு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எந்திரி வா, வா இங்க வா, வாயை காட்டு, ஆ எந்திரி எந்திரி, ஆ ஆ எந்திரி எந்திரி, ஆ ஆ ஆ தெரியும், நான் பார்த்துட்டேன் அப்போதே. மக்களே எல்லாம் புது இடத்துல வச்சு எனக்கு வாயை காட்டு, ஆ ஆ ஆ
மாடு மாடு.
நெருப்புல விளையாடுறாங்க. நீயும் நெருப்புல தான் விளையாண்டுருக்க, நெருப்பு கூட தான் வந்து வா வா.
சாமியை வச்சுக்கிட்டு சாமி கபோர்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
உண்மையாவே தெரிஞ்சுதான் பண்ணியா இல்ல தெரியாம பண்ணியா?
என்ன பண்ண?
பிராங்க் பண்றேன்னு
அதெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும். இப்போ நான் பார்த்துட்டேன் என்னென்ன பண்றாங்க பாருங்களேன். உள்ள எங்க நான் ஒளிச்சு வச்சிருக்கிறா பாரு. வா அங்கிட்டு வா. இந்த பிராங்க் வந்து ஒரு பிராங்கே கிடையாது, இதை நம்பவும் கிடையாது.
அது இது என்ன வம்பா போச்சு. ஐயா நீ போங்க.
சாப்பிட்றதுக்கு நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நான் ஒரு விஷயம்
ஏண்டா அமாவாசை அதுமா நான்வெஜ் இன்னைக்கு ஒரு நாள் எப்பவுமே நான்வெஜ் எல்லாமே சாப்பிடணும்.
அதுக்கு நீ இப்படி அப்படி பண்ணுவியா நீ சாமி அந்த மாதிரி?
ஆமா, நேத்துக்கு சா நேத்தா முந்தானத்தா முந்தானத்து அந்த கோவில்ல வச்சு குடுகுடுன்னு ஓடி போய் வண்டியில உட்காந்து ஞாபகம் இருக்கா? ரொம்ப நேரமா மக்களே இந்த மூஞ்சில முடி இப்படி இருந்ததுனாலே என்னவோ தெரியல, அவன் உள்ள அவன் என்னென்ன ரியாக்ஷன் பண்ணான்றது எனக்கு ஒன்றும் தெரியல.
நான் ஒன்றும் ரியாக்ஷன் பண்ணல, நான் எதுவுமே பண்ணல.
என்ன பண்ண நீ ஃபர்ஸ்ட்? கண்ணை வேற மூடிட்டே இருந்தேன், கண்ணை திறந்து பார்த்தா சிரிச்சிருவேன்னு சொல்லிட்டு கண்ணை மூட்டேன்.
இல்லை இல்லை
ம் அத்தை வந்திருக்கேன்டா.
ஆஹா, இது ப்ராங்கே கிடையாது.
எனக்கு
ஸோ இதுக்கும் மக்களே ஆக்சுவலாக நான் ப்ராங்க்லாம் ஆகலை.
நீ நீ வந்து பிராங்க் ஆகு ஆகாம போனா ஏன் இவ்வளவு கேவலமா சீப்பா பிஹேவ் பண்ற?
நான் என்ன சீப்பா பிஹேவ் பண்ணேன்?
என்ன சீப்பா நீ பண்ணல? ஒரு கடவுளே இறங்கி வந்து நீ வந்து இதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் அதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அழுவுறா.
நான் அழுகலை. நான் எப்ப அழுதேன்? நான் அழுகலை. நான் எப்ப அழுதேன்?
அது ஊருக்கே தெரியும் நீ அழுதது, கண்ணெல்லாம் கலங்கி.
நான் நான் எடிட் பண்றேன் மக்களை இந்த வீடியோவை.
அதான் நான் தான் எடிட் பண்ணுவேன் இந்த வீடியோ.
நான் அங்க ஏ இங்க பாரு, ஏய் கேவலப்படுத்தாத மக்களை.
தொட்ட நீ செத்த. ஐயா இங்க ஒரு கேமரா அழுவுறா மக்களே.
நான் நான் அழுகலை, நான் அழுகலை, நான் அழுகலை.
ஆஹா நீ தான் அழுவ.
ஏய் ரொம்ப பண்ணாத, நீ முதல்ல எண்டு கார்டு கொடுத்து முடிச்சு விடு. இது வேணாம், இல்லைன்னா இந்த வேற எதனா எடுப்போம், இந்த பிராங்க் வேணாம்.
ஆ இந்த பிராங்க் தானே சத்தியமா போடுவேன். இதுதான் ஒரு வெயிட்டான பிராங்க் மக்களே.
ஏன்பா நீ வேற மக்களே, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனையே. போ. ஏய் ஐயோ தெரியாம அடிச்சிட்டேன் ஏய் இங்க வாப்பா. உமா என்னாச்சுப்பா?
வாயிலே அடிச்சிட்டான் மக்களே,
ஏய் பேசிட்டு இருக்கும்போது கையை தூக்கும் போது உள்ள வந்துட்டேன், நான் என்ன பண்றது?
வாயிலே அடிச்சிட்டான். போச்சு, சோலி முடிஞ்சுச்சு. நீ செத்த மகனே என்கிட்ட வா.
சோலி முடிஞ்சா? நீ செத்த என்கிட்ட வா, உனக்கு இருக்குடியே வா.
சே ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran youtube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. புரியல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. டாடா.